சிவப்பிரியன், இது இந்த பிரச்சனையை எப்படி பார்க்குறீங்க? இது வந்து ஒரு குடமுழுக்கு, எல்லோரும் ஒன்றாக இணைந்து இதை எடுத்துட்டு போகணும்னு BJP சொல்றாங்க, ஆர்எஸ்எஸ் அல்லது அறக்கட்டளை சொல்லுது. இது தேர்தல் அரசியலாக மாற்றப்படும் போது இது ஒரு பகடைக்காயா ராமரை பயன்படுத்துவதை நாங்கள் எப்படி அனுமதிக்கணும்னு திரு கே எஸ் அழகிரி கேட்கிறாரு. இது எப்படி பார்க்கணும்?
இல்லை, அவரோட கேள்வி நியாயமானது. இன்னொன்று, ஸ்ரீனிவாசன் சார் வந்து ரொம்ப வெளிப்படையாக சொன்னார், இது அரசியல் தான், அரசியல் ஆதாயம் இதில் நாங்கள் தேடுகிறோம். BJP அதை வந்து ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் சொல்லிக்கிட்டு தானே வராங்க. அவங்க வந்து ராமரை வைத்து தேர்தல் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதற்காக தான் இது எல்லாமே நடக்கிறது. இது வந்து தவறா சரியாங்கிற விவாதத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சில விஷயங்களை வந்து நான் இங்கே வந்து தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். ஸ்ரீனிவாசன் சார் கேட்டார், congress வந்து ஃப்ரம் the beginning அப்போஸ்டாக இருக்காங்க ராமர் கோயிலுக்கு அப்படின்னு. திரு அழகிரி அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து இந்த பாபர் மசூதி அந்த காம்ப்ளெக்ஸை வந்து லாக் பண்ணுறாங்க. அந்த லாக்கை வந்து அன்லாக் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரசினுடைய ஜவஹர்லால் நேருனுடைய பேரன், காங்கிரசின் பிரதமராக இருந்த திரு ராஜீவ் காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு.
ஓகே
எண்பத்தி ஒ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திரு ராஜீவ் காந்தி அவர்கள் இங்கு சென்னை அருகில் உள்ள ஸ்ரீபெரும்புத்தூரில் படுகொலை செய்யப்படுவதற்கு முன் சென்னை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த பொழுது அவரிடம் கேட்கப்பட்ட Ram Mandir குறித்த கேள்விக்கு கேட்கப்பட்ட போது அவர் சொன்ன பதில் என்ன என்றால், Ram Mandir would be built within the consensus of all concerned
okay
அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு எங்க அப்படின்னு கேள்வி கேட்டபோது அஃப்கோர்ஸ் அது அயோத்தியா தான், இஸ்ன்ட் that ஆப்வியஸ்ன்னு கேட்டிருக்காரு. அதனால congress வந்து ஒரு கட்டத்தில் ராமர் கோயிலை வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, கட்டப்படும் அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
ராஜீவ்காந்தி அங்க ராமர் கோவில் கட்டப்படுவதை ஆதரித்திருக்கிறார், அல்ல அந்த நிலைப்பாட்டில் இருந்திருக்கிறார் என்று.
அதை வந்து திரு ரங்கராஜ், சென்னையை சார்ந்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் அவர்கள் வந்து பிடிஐக்கு நியூஸாகவும் கொடுத்துருக்காரு. அதை பிற்காலத்தில் வந்து நியூஸ் மினிட் வெப்சைட்டுக்கு வந்து ஒரு ப்ராப்பராக அதை வந்து எழுதியும் இருக்காரு.
ஓகே ஓகே
அது மட்டும் இல்லாமல் congress கட்சி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அயோத்தியா அந்த வேர்டிக்ட் வந்தப்போ congress கட்சியினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய திரு ரந்தீப் சுர்ஜேவாலா அவர்கள் the Congress favoured the construction of a Ram temple அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு.
ம் ம் ஓகே
அப்போ என்ன விஷயம்னா, congress வந்து ராம் ராமர் கோயிலை வந்து கட்டுவதற்கு எந்த எதிர்ப்பும் காங்கிரஸுக்கு இல்லை.
ஓகே
அப்போ இங் இப்போ இங்க தான் வந்து நாம நம்மளுடைய விவாதம் வந்து சரியா இங்க வந்து ஸோ இப்போ இது அரசியல் ஆக்கப்படுகிறதான்ற நிச்சயமாக அரசியல் ஆக்கப்படுகிறது.
யார் பண்றா அப்போ?
ரெண்டு பேருமே பண்றாங்க. பாஜக வந்து இதை வந்து தங்களுக்கு வந்து எலெக்ஷனுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னால,
இல்ல, அதுல அவர் சொல்றாரு, நாங்க தேர்தல் அறிக்கையில சொன்ன வாக்குறுதிங்க, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறோம், இது நேரடியா நாங்க சொல்றோம், இதுல எங்களுக்கு தயக்கம் இல்லைங்கிறார்.
ஆமா சார், தேர்தல் அறிக்கை இல்ல, அந்த விஷயத்தை நானும் ஏத்துக்கிட்டேனே.
ஓகே.
தேர்தல் அறிக்கையில மட்டும் இல்ல, அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ரெண்டு ரெண்டு தேர்தலில் மட்டும்தான் தேர்தல் அறிக்கையில இருந்தது.
ஓகே
ஆனா தேர்தல் பிரச்சாரங்களில் ராமர் கோயில் எதிரொலிக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினான்கு பத்தொன்பது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டெவலப்மெண்ட் அஜெண்டா, இரண்டாயிரத்தி பத்தொன்பது நேஷனல் செக்யூரிட்டி, இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு Ram Mandir.
ஓகே
அது BJP ஒரு அரசியலை செய்தும் பொழுது, ஆமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Ram Mandir.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்றீங்க. ம்
சோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா அந்த இடத்தில், அந்த சர்ச்சைக்குரிய இடத்தில் ராம் ராமருக்கான கோயிலை கட்டுவோம் BJP யோட ஒவ்வொரு மேனிஃபெஸ்டோலையும் எயிட்டி டூல இருந்து இருந்திருக்கு.
ஓகே ம்
எந்த மேனிஃபெஸ்டோலையும் இல்லாம இல்ல.
okay ஓகே
ஃபோர்டீன் நைன்டீன்லயும் மேனிஃபெஸ்டோல இருக்கு. ஆனா அதை பத்தி வெளிப்படையா பேசல.
ஓகே
சோ பாஜக அதை அரசியல் செய்யும் பொழுது இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு சாதாரண ஒரு விழாவா இருந்திருந்தா யாரும் வந்து ஒரு பெரிய இதுல வந்து ஒரு பெரிய எதிர்ப்புலாம் இருந்திருக்காது.
ஓகே சரி
இது வந்து இப்போ வந்து ஸ்ரீனிவாசன் சார் சொன்னாங்கல்ல, இது வந்து அரசியல் தான் அப்படின்னு இங்க பேசுறத பாஜகவினுடைய தலைவர்கள் நார்த் இந்தியாவில் பேசும்போது இது என்ன ஆகுதுன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு தன்னுடைய மதத்தை வந்து முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு அதை வந்து வேரிங் it இன் ஸ்லீவ்ஸ்ன்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் ஒரு பிரதமர் பண்ணும் பொழுது அது வந்து அங்க இருக்கக்கூடிய மெஜாரிட்டி மக்களுக்கு வந்து இவர்தான் நம்மளுடைய தலைவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வருது. ஸோ இப்போ சங்கராச்சாரியார்கள் சொல்ற விஷயமும் அதுதான், பிரதமரே மதகுருவாக மாறுகிறார்.
okay okay
so அதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க.
right
அவங்க ஒரு கட்டத்துல நார்த் இந்தியால மக்கள் அதை வந்து பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளும் போது பாஜக வந்து அதை வந்து அதை ப்ரொஜெக்ட் பண்ணி அந்த விஷயத்துல வந்து அவங்க வந்து பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
okay okay
அந்த பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்கக்கூடிய விஷயத்துல நாம ஏன் போய் கலந்துக்கணும், நாம கலந்துகிட்டா நமக்கு வரக்கூடிய செக்யூலர் ஓட்ஸ் வராதுங்கிறது தான் இப்ப எதிர்கட்சிகளினுடைய பிரச்சனையா இருக்கிறது.
okay okay
இதுல இன்னொரு விஷயம்,
இல்ல, இதுல பல கேள்விகள் முன்வைக்கப்படுது. congress கட்சியே ஒரு சாஃப்ட் இந்துத்துவா தான், அல்லது அவங்க வந்து இதுல மென்மையான போக்குல தான் இருப்பாங்க, பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லுது.
ஆமா நிச்சயமா நான் ஏற்கனவே சொன்னது பாருங்க.
ஆனா அவங்க ஒரு உறுதியான முடிவு எடுத்திருக்காங்க, இல்ல இதுல பங்கேற்கிறது இல்ல.
இல்ல சார், சாஃப்ட் இந்துத்துவா ஒர்க் ஆகலன்னு தானே இப்ப வந்து இவங்க செக்குலரிசம்க்கு வராங்க.
ஓகே
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ராகுல் காந்தி அவர்கள் வந்து கோயிலுக்கு போனாரா இல்லையா? நான் வந்து பூணூல் அடிகின்ற பிராமணன் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அதெல்லாம் எடுபடவில்லை என்றதுனால தான் இப்போ அவங்க வந்து சாஃப்ட் இந்துத்துவா சரியா வரல அப்படிங்கிறதுனால நம்ம வந்து செக்குலர் ஸ்டாண்டுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே திரு அருண்ஜேட்லி அவர்கள் வந்து
இல்ல, அதுல திரு கே எஸ் அழகிரி சொல்றாரு, ராமரை நாங்களும் பூஜிக்கிறோம், நாங்களும் கொண்டாடுகிறோம். காந்தி கிட்ட இருந்த ராமர் வேற, இப்போ அவங்க வச்சிருக்கிற ராமர் வேற. ராமரை அவங்க எப்படி பயன்படுத்துறாங்க? அப்போ நாங்க வந்து அவரை ஒரு தேர்தல் பகடைக்காயா பயன்படுத்துறதுக்கு நாங்க விட நாங்க அனுமதிக்க மாட்டோம். அவரோட நிலைப்பாடு சொல்றாரு, அவர் ஒரு பார்வை வைக்கிறார். அப்ப அப்ப அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறதுக்கு அவங்க தள்ளப்படுறாங்களா அல்லது அவங்க அதுதான் ஸ்ட்ராட்டஜின்னு பாக்குறாங்களா?
ஆமா சார், ரெண்டும் நீ நீங்க எந்த இடத்துல இருந்து பாக்குறீங்கன்றதை பொறுத்து அவங்களுக்கு.
Sir, one minute sir,
சார் சொல்லுங்க திரு K S Alagiri.
one minute, one minute. Soft Hindutva என்பது congress கட்சியை கரைப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகிற ஒரு அநியாயமான குற்றச்சாட்டு.
congress கட்சி அதை போன்ற நிலையை எப்பொழுதும் எடுத்தது கிடையாது. ஜெய்ப்பூர் மாநாட்டில் ராகுல் காந்தி அற்புதமாக உரையாற்றினார். அவர் செக்குலரிசத்தை பற்றி பேசுகிற பொழுது ஒரே வார்த்தையில் அதை விளக்கி சொன்னார். Mahatma Gandhi is a Hindu, Godse is a Hindutva, ஹிந்துத்துவவாதி என்கின்ற வார்த்தையை அவர் சொன்னார். நாங்கள் மகாத்மா காந்தியை இந்து என்று சொல்வதில் பெருமைப்படுகிறோம். ஆனால் மகாத்மா காந்தியை எந்த காலத்திலும் நாங்கள் இந்துத்துவவாதியாக ஆக்கவில்லை, அவரும் ஆகல. நீங்க தான் கோட்சேவை ஆக்குறீங்க. இந்த சாஃப்ட் இந்துத்துவாங்கிற வார்த்தையே காங்கிரசுக்கு தேவையில்லாத ஒன்று. நாங்க எதன் பின்னாலும் ஒளிந்து கொள்ள விரும்பவில்லை.
ஓகே ரைட், அது அவருக்கான ஓகே
காங்கிரசினுடைய கொள்கை தெளிவான கொள்கை.
சரி.
மதத்தை பற்றி, கடவுளை பற்றி, ஜாதியை பற்றி, மொழியை பற்றி, கம்யூனிசத்தை பற்றி, எல்லாவற்றையும் பற்றிய தெளிவான கொள்கை காங்கிரசிற்கு உண்டு. எனவே காங்கிரஸை நீங்கள் அதை போன்ற வார்த்தைகளை சொல்லி சிறுமைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படின்னா ராஜீவ்காந்தி அவர்கள் தெளிவா சொன்னாரு அப்படிங்கிறார். இப்போ அப்படி ஒரு தெளிவா அயோத்தியில ராமர் கோவில் கட்டுவதை congress கட்சி ஆதரிக்கிறது, ஆனால் BJP அரசியல் செய்து அப்படின்னு சொல்ற ஸ்டேட்மெண்ட் வேற.
ஆமா, ராஜீவ்காந்தி தெளிவாதான் சொன்னாரு. இன்னைக்கு இல்ல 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 அங்க ஒரு வார்த்தையை நீங்கள் மறந்து விட்டீர்கள். அயோத்தியில ராமர் கோயில் கட்டுவதில் கருத்து வேறுபாடு கிடையாது.
கன்சென்சஸ். ஆமா,
ஆனால் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் இல்லை, அயோத்தியில் வேறு ஒரு இடத்தில். அதுதான் முக்கியம்.
ஓகே ரைட், இதையும் நம்ம விவாதிக்கலாம், பேசலாம். எஸ், ஓகே ஓகே, கொஞ்சம் குயிக்காக நல்லா சொல்லுங்க.
சார், ஒரே ஒரு விஷயம் முடிக்கிறதுக்கு முன்னால் திரு சீனிவாசன் சார் சொன்னாங்க, அந்த இந்த பாபர் மசூதி இடிப்பு பற்றி எதுவும் பேசலைன்னு.
எஸ், ம் ம் ம்
சுப்ரீம் கோர்ட் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, அந்த மசூதியை இடித்தது வந்து தவறு. The court must ensure that wrong committed is remedied.
Okay
அதனால தான் அவங்களுக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து அந்த வேறொரு இடம் கொடுக்கப்பட்டது. அதையும் நாம இங்கே பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ஓகே,
அந்த மசூதி இடிக்கப்பட்டது தவறுங்கிறத சுப்ரீம் கோர்ட் வந்து ஏற்றுக்கொண்டிருக்காங்க.
கோர்ட்டு ஏற்றுக்கொள்ளலை, அது தவறு அப்படிங்கிறத திரு அருணனும் சுட்டி காட்டினாரு. அதுதான் ஃபேக்சுவலா இருக்கிறது.
அதுதான் சுப்ரீம் கோர்ட்டோடைய ஜட்ஜ்மெண்ட்லையும் இருக்கு.
ஓகே ஃபைன், ரைட். திரு நவநீத்.